M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று.
எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற திமுக என்கின்ற ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியை பார்த்து பயப்படுகிறது என்றால் அது தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து தான் பயப்படுது. அதிகாரத்தை வைத்து தவெகவை முடக்க வேண்டும் என்று ஆளும் திமுக முயற்சி எடுத்தது.
உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை
தவெகவை முடித்து விட்டோம், தவெக முடங்கி விட்டது, ஓடி விட்டார்கள், ஒளிந்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள், அவர்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது என்கின்ற ஒரு பொய்யான ஒரு அவதூறை மக்கள் மத்தியில் முன்வைத்தார்கள். நாங்க பயப்படல, ஓடி ஒளியல, எந்த வடிவத்திலும் உங்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை திமுகவிற்கு சொல்வதற்காக நடத்தப்பட்டது அந்த pothukulu.
அதிமுக தன்னுடைய கூட்டணியை சீர் செய்யுமானால் தவெகவுடைய விடை என்னவா இருக்கும்?
மிக தெளிவாக இருக்கிறோங்க. முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்கள் தான்.
ஆனா துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லையா? நிறைய நரேட்டிவ்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல.
துணை முதலமைச்சரை கொடுக்கறதுக்கு நீங்க யாருங்க முதல்ல? அவர் முதலமைச்சர் மெட்டீரியலுங்க.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும்.
இப்படி எல்லாம் அரசியல் செய்வாங்களா? மக்களை கொன்னுதான் அதிகாரத்துக்கு வருவாங்களா? அந்த அளவுக்குலாம் ரொம்ப கேடு கட்டவங்களா திமுக இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சுதான் அவங்க விழி அவங்க விரிச்ச வலையில எங்க தலைவர் போய் விழுந்துட்டாரு கரூர்ல. சிபிஐ உறுதியாக கைது செய்ய தான் போறாங்க. அதை நம்ம எல்லாம் பார்க்க தான் போறோம்.
சிபிஐ விசாரணையை கூட வந்து விமர்சிக்கிறாங்களே. இப்ப சிபிஐ விசாரணை வேண்டாம்னு பல பல கட்டங்கள்ல சொன்ன தவெக இன்னைக்கு அது
சிபிஐ சிபிஐ நான் அந்த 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 கழுசடைகளுக்கு ஒன்னே ஒன்று நான் சொல்றேன், அந்த கேடுகட்ட வாடகை வாய்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் கேட்கவே இல்லை.
பாஜகவுடைய வலைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தவெக போயிட்டு இருக்கு, அதனுடைய முதல் கட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்களே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெக்கமே இல்லாமல் பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வெக்கமே இல்லாமல் கேவலமாக பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? அவர் அப்பா கிடையாதுங்க, அவர் வந்து எம்டி டப்பா. தூய்மை பணியாளர்கள் வீதியில இறங்கி போராடுறாங்க தன்னுடைய கூலிக்காக. திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூலி படம் பார்த்தாரா இல்லையா? அண்மையில விவசாயிகள் போராடுறாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் பைசன் படம் பார்த்தாரா இல்லையா? நாங்க என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெர்மனண்டா வீட்டுல உட்காந்து படம் பாருங்க.
தவெகவுடைய சிறப்பு pothukulu கூட்டம் என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கீங்க? என்ன மாதிரியான அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி தவெக நகரப்போகுது?
அதாவது தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பேர் இயக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற திமுக என்கின்ற ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியை பார்த்து பயப்படுகிறது என்றால் அது தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து தான் பயப்படுது. மக்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை பார்த்து தான் பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள். கரூரில் ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடக்குது. எங்களுடைய குடும்ப உறவுகள், எங்களுடைய சொந்த உறவுகள் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போகிறாங்க. அந்த துக்கத்திலிருந்து எங்களால் வெளியில் வர முடியல. அவ்வளோ பெரிய ஒரு மன அழுத்தம், மன வலி, வேதனை. இந்த தலைவரை பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் எப்படி இறந்தாங்கன்னே தெரியல. அதன் பின்னாடி மிகப்பெரிய சதி நடந்திருக்கு, பெரிய பேர் ஆபத்து நடந்திருக்கு. அங்கே என்ன நடந்துச்சு என்கின்றதை சிந்திப்பதற்குள்ளேவே எங்கள் கட்சியை முடக்க வேண்டும் என்று சட்ட ரீதியாக அதிகார மமதையில் அதிகாரத்தை வைத்து தவெகவை முடக்க வேண்டும் என்று ஆளும் திமுக முயற்சி எடுத்தது. அப்போ திமுக கட்சியை சார்ந்தவர்கள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள், திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், திமுகவிற்கு வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்கள் எல்லாம் தவெகவை முடித்து விட்டோம், தவெக முடங்கி விட்டது, ஓடி விட்டார்கள், ஒளிந்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள், அவர்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது என்கின்ற ஒரு பொய்யான ஒரு அவதூறை மக்கள் மத்தியில் முன்வைத்தார்கள். நாங்கள் பயப்படலை, ஓடி ஒளியலை. உங்களுடைய அரட்டலுக்கும் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் உங்களுடைய அடக்குமுறைக்கும் பயப்படக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது. எந்த வடிவத்திலும் உங்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை திமுகவிற்கு சொல்வதற்காக நடத்தப்பட்டது தான் அந்த pothukulu. அதில் பன்னெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அவங்களுக்கான இரங்கல் தீர்மானம் உள்ளிட்ட பன்னெண்டு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. அந்த பன்னெண்டு தீர்மானங்கள் என்பது விவசாயிகளுக்கும் இந்த தமிழ் மண்ணுக்கு ஆதரவான ஒரு தீர்மானங்கள் தான். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் மிக உன்னிப்பாக கவனிக்கணும். மீண்டும் வந்து ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை திமுக முன்னெடுத்தது. இவங்க அதிமுகவோடு கூட்டணிக்கு போகிறாங்க, பிஜேபியோடு கூட்டணிக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக, இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பிஜேபி என்பது ஒரு மதத்தை வைத்து பிளவுவாதம் செய்யக்கூடிய ஒரு பாசிச கட்சி. அவர்களை கொள்கை எதிரி என்று அறிவித்த பிறகு அவர்களோடு கைகோர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு வந்தது. எங்கே வந்துச்சு? நாங்கள் என்ன கோடி கோடியாக கொள்ளையடிச்சு அதனால் ஈடிக்கிட்ட மாட்டினோமா? மக்களுடைய வரி பணத்தை வந்து நாங்கள் சுரண்டோமா? இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நேர்மையான வகையில் மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று தலைவர் விரும்புகிறார். தலைவர் வந்து அரசியலுக்கு வந்து தான் பணம் சம்பாதிக்கலாம் கிடையாது. அவர் ஏற்கனவே பணம் சம்பாதித்த பிறகு தான் அவர் அரசியலுக்கே வர்றாரு. மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச இடத்த வேணான்னு சொல்லிட்டு வர்றாரு. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறார். இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு ஒரு படத்துக்கு. அந்த சம்பளமே வேண்டாம் என்று உதறி விட்டு வரார் என்றால் அவரிடம் மிகப்பெரிய ஒரு நோக்கம் இருக்கு, அவரிடம் மிகப்பெரிய ஒரு தெளிவு இருக்கு, அவரிடம் மிகப்பெரிய ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும் என்று தலைவர் விரும்புகிறார்.
தேர்தல் குறித்த கூட்டணி குறித்த ஸ்டாண்ட் என்னவா இருக்கு? டிவிகே உடைய அந்த ஃபோக்கஸ் என்னவா இருக்கு?
அதாவது தமிழக கூட்டணியாக இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் விஜய் அவர்கள் வர வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களும் உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டணி உருவாகுச்சுன்னா அந்த கூட்டணி என்பது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் விஜய் அவர்கள் தான் அறிவிக்கப்படுவார். அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். சும்மா வர்றவங்க போறவங்களெல்லாம் கூட்டணியில் சேர்த்துக்க முடியாது. இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, கருத்தியல் ரீதியாக, கோட்பாடு ரீதியாக உழைக்கக்கூடிய கட்சிகளை தான் நம்ம வந்து கூட்டணியில் இணைக்க முடியும். வராங்க அப்படின்றதுக்காக பிஜேபி நம்ம கூட்டணியில் சேர்க்க முடியுமா? கிடையாது. அப்போ தமிழ்நாடு மாநிலம் என்பது சமூக நீதி சார்ந்த ஒரு மண், சமத்துவம் சார்ந்த ஒரு மண், மாநில சுயாட்சி சார்ந்த ஒரு மண். அப்போ இந்த சித்தாந்தத்தில் பயணிக்கக்கூடிய பல அண்ணன்மார்கள் எங்கள் கட்சியோடு பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. டிசம்பருக்கு பிறகு காட்சிகள் மாறத்தான் போகிறது. திமுகவினுடைய கூட்டணி என்பது அப்படியே இருக்க போறதும் கிடையாது.
அண்ணன்கள் யார் யாரு அப்படிங்கிற விஷயங்கள்,
இல்லை, டிசம்பருக்கு பிறகு பல அண்ணன்மார்கள் வெளியில வந்து பேச தான் போறாங்க. பல அண்ணன்மார்கள் எங்கள் அண்ணனோடு இணைய தான் போறாங்க. டிசம்பருக்கு பிறகு தானே அரசியலே சூடு பிடிக்க போகுது.
தேர்தல் களம் அப்படிங்கிறது எப்பவுமே பெர்மனண்ட் கிடையாது, அது மாறிக்கிட்டே இருக்கும், காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு கூட மாற்றங்கள் நிகழலாம். அப்படிங்கிறப்ப ஒருவேளை அதிமுக தன்னுடைய கூட்டணியை சீர் செய்யுமானால், பாஜகவிலிருந்து பிரிந்து அவங்க வந்து தவெகவை எதிர்நோக்குறாங்க, இல்ல ஒரு புது கூட்டணிக்கு போறாங்கன்னா தவெகவுடைய விடை என்னவா இருக்கும்?
மிக தெளிவாக இருக்கிறோங்க. முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். எங் எங்க அண்ணன் எங்க ஏங்க அது உரிமைங்க.
நடிச்சா ஹீரோ தான். ஆனா துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? நிறைய நரேட்டிவ்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல.
துணை முதலமைச்சரை கொடுக்கறதுக்கு நீங்க யாருங்க முதல்ல? அவர் முதலமைச்சர் மெட்டீரியலுங்க. அதாவது ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக அண்ணன் விஜய் அவர்கள் வராங்க. அவர் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக அமரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவரை நாங்கள் துணை முதலமைச்சர் கொடுக்குறோம், அமைச்சரவையில் இடம் கொடுக்குறோன்றதே வந்து எங்களை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கு. யாரோ ஒருத்தரை முதலமைச்சராக்குவதற்காக அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல, அதற்காக நாங்கள் உழைக்கல. எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராகணும், எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகணும், நாடாளுமன்ற உறுப்பினராகணும், கவுன்சிலராக வேண்டும் என்று தான் இரவு பகல் பாராமல் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட தோழர்கள் தொண்டர்கள் களத்தில் இறங்கி போராடுவது, மக்கள் பணி செய்வதற்கு காரணம் என்னன்னா அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராகணும்.
திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றுவது தவெகவுடைய குறிக்கோளாய் ஆனால் பிராக்டிக்கலி ரியாலிட்டியா அதிமுகவோடு இணைவது தான் அவங்களுக்கு ஒரு கரெக்டான பாதையா இருக்கும்னு அதிமுகவினர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோமே.
அதாவது நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், திமுக மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை உருவாக்கி தான் வந்தாங்க. ஆனால் மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இலங்கையில கொத்து கொத்தாக நம் தாய் தமிழ் உறவுகள் கொல்லப்படுறாங்க, ஒன்றரை லட்சம் பேர் சாவுறாங்க. அதை கை கட்டி மௌனமாக இருந்து வேடிக்கை பார்த்தது திமுக ஆளுங்கட்சி.
அங்கு போர் நடந்துகிட்டு இருக்கும்போது டெல்லியில் சீட்டு பேரம் பேசியவர்கள் யாரு? இதே திமுக. இதை மக்கள் பார்க்குறாங்க. அப்போ மக்களை கொன்று குவித்து கொண்டு இவங்க அரசியல் செய்கிறாங்களே என்கின்ற ஒரு வெறுப்புற வெறுப்புணர்வின் அடிப்படையில் திமுக வீழ்த்தப்பட்டு அதிமுக ஆளுங்கட்சியாக வராங்க. அதே போன்ற மக்கள் எதிர்ப்பு அலையில் திமுக இப்போ இருக்கு. ஐநூத்தி ஆறு வாக்குறுதிகள் கொடுத்தாங்களா? எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்க? ஆளாளுக்கு வாயை திறந்தா ஒரே பொய். ஒருத்தர் என்ன தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், ஒருத்தர் என்ன தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், ஒருத்தர் என்ன நாங்கள் வந்து நூறு சதவீதமும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றீங்க. ஐநூத்தி ஆறு வாக்குறுதியில் எத்தனை நிறைவேற்றிருக்கிறீங்க? அப்போ எதற்காக தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க? எதற்காக பகு பகுதி நேர ஆசிரியர்கள் ஏன் போராடணும்? எதற்காக விவசாயிகள் ஏன் போராடணும்? அது குறித்து நாங்கள் கேள்வி கேட்குறோம். ஐநூற்றி ஆறு வாக்குறுதி இல்லை, பதினஞ்சு சதவீதம் கூட நீங்கள் நிறைவேற்றலை. வாயை திறந்தாலே சமூக நீதி மாடல், சமத்துவ மாடல்ன்றீங்க. தூய்மை பணியாளர்கள் வீதியில இறங்கி போராடுறாங்க தன்னுடைய கூலிக்காக. எங்களுடைய கூலியை நிரந்தரமாக்குங்கள் என்று போராடுகின்ற பொழுது திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூலி படம் பார்த்தாரா இல்லையா? அண்மையில விவசாயிகள் போராடுறாங்க, நாங்கள் விளைவித்த பயிர்கள் எல்லாம் வந்து முளைச்சிருச்சு, நீங்க கொள்முதல் செய்ய செய்யவில்லையே அப்படின்னு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்ற போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பைசன் படம் பார்த்தாரா இல்லையா? நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெர்மனண்டா வீட்டில் உட்காந்து படம் பாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதற்கான ஒரு முடிவை கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறாங்க. அப்போ எங்கு திரும்பினாலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அயோக்கியத்தனமான ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சி, கேடுகட்ட ஆட்சிக்கு கோயம்புத்தூரே சாட்சி, எச்சத்தனமான ஒரு ஆட்சிக்கு அரக்கோணத்துல தெய்வ செயல் என்கின்ற ஒரு நபர் செய்த ஒரு செயல். அப்போ எங்கு திரும்பினாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சட்ட விதிமுறைகளை மீறி இரவு நேரங்கள்லேயும் வந்து நீங்க மது விற்பனை செய்றீங்க. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய கடமை யாரிடம் இருக்கு?
தொடர்ந்து முதல்வர் கூட இது குறித்து நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. அவர் கூட ஒரு காணொளி வெளியிட்டிருப்பார், பார்த்திருப்பீங்க.
அதாவது பேச
இரும்பு கரம் கரம் இரும்பு கரம் கொண்டு அடு ஒடுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான.
பேசுவதற்காக பேசுவதற்காக அவர் முதலமைச்சர் கிடையாது, செயல் செய்வதற்கு தான் அவர் முதலமைச்சர். அதற்காக தான் அந்த அதிகாரத்தில் நீங்க உட்காந்துருக்கிறீங்க. அப்பான்னு வெறும் வாயில சொன்னா போதாது, செயல் வடிவத்தில் இருக்கணும். சொல்றாருல, அப்பாவா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. உங்கள்கிட்ட தானப்பா அதிகாரம் இருக்கு. ஒரே கையெழுத்து மதுக்கடையில இழுத்து மூடுங்க, ஏன் குடிக்க போறாங்க? எங்க அந்த இரும்பு கரம்? இரும்பு கரம் கொண்டு நான் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாப்புன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல? எங்க போச்சு அந்த இரும்பு கரம்? அந்த இரும்பு கரம் நாங்கள் வேணா தேடி கண்டுபிடிச்சு தரட்டுமா? தொலைச்சிட்டீங்களா? நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்களிடம் இருக்குன்னு சொன்னீங்களா? நாலரை வருஷம் ஆச்சுங்க. இது வரைக்கும் இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்திருக்காங்க. அப்ப இந்த இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்வதற்கு யார் காரணம்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம்னு ஏ ஒண்ணுன்னு அவர் எஃப்ஐஆர் போட்டுடலாமா? நீங்க தானே வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. நாங்கள் வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட்டே இருக்காது. நாலரை வருஷம் ஆச்சு. இப்போ மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணினி கொடுக்குறீங்க. ஆட்சி முடியறதுக்கு அஞ்சு மாசம் தான் இருக்கு. ஏன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் மடிக்கணினி நீங்க கொடுக்கல? அப்போ மாணவர்களுடைய பெற்றோரை ஏமாற்றி அதன் மூலம் ஓட்டை பெறுவதற்காக இப்படி நீங்க செய்றீங்களா?
அப்போ தொடர்ந்து வெற்று விளம்பர மாடலாக திமுக இருக்கு. அப்போ இதை வீழ்த்த வேண்டிய கடமை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகமும் அண்ணன் விஜய் அவர்களும் இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் உருவாக்க தான் போறார்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீதான விமர்சனங்கள் குறிப்பா சொல்லணும்னா, சரியாக கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதத்தில் நடைபெற்ற அந்த ஆறுதல் கூட்டம், அந்த ஆறுதல் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதே நீங்க பார்த்திருப்பீங்க, இணையதளத்துல கடுமையான காணொளிகள்லாம் வந்து வந்தது. அதாவது அவர் வந்து இங்க வரவழைச்சி, சென்னை மகாபலிபுரத்துக்கு வரவழைச்சி ஆறுதல் சொன்னாரு அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து மாண்புக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளாகட்டும், நிறைய காணொளிகள் எல்லாத்துக்கும் உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது மாண்புக்கு எதிரானது என்று எங்களை சொல்றாங்களே, நாங்கள் ஒரு இடத்துல அனுமதி கேட்குறோம், ஒரு திக் துக்க நிகழ்வு தொடர்பாக அனுமதி கேட்குறோம். துக்கம் நடந்துருச்சு, அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் பார்க்க போகிறோம், சந்திக்க போகிறோம், ஆறுதல் படுத்த போகிறோம், ஆறுதலாக பேச போகிறோம்னு ஒரு இடத்துல நாங்கள் அனுமதி கேட்குறோம். அனுமதி கேட்கின்ற பொழுது அனுமதியை மறுப்பது மாண்பா அயோக்கியத்தனமா? ஏன் உங்களுக்கு அந்த மாண்பு இல்லை? நாங்கள் ஒரு இடம் கேட்டோம்ல, அந்த இடம் நீங்கள் ஏன் கொடுக்கல? கரூரில் மட்டும் கிடையாதுங்க, நாமக்கல்ல இடம் கேட்குறோம், அனுமதி கொடுக்கல. ஈரோட்டில் கேட்குறோம், அனுமதி கொடுக்கல. எங்க சென்னை தலைநகர் சென்னையில் ரெண்டு இடத்துல நாங்கள் அனுமதி கேட்டோம், கொடுக்கல. வேற வழியே இல்லாமல் தான் இந்த இடத்துல நாங்கள் முன்னெடுத்தோம். கரூரில் ஒரு இடத்த நீங்கள் காட்டுறீங்க, காவல்துறை காட்டுறாங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமா சிசிடிவி எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் யார் பண்ணாங்க எவர் பண்ணாங்கன்னே தெரியாது. எங்கள் தலைவர் வந்து எட்டு மணி நேரமாவது அந்த நிகழ்வை நடத்தணும், மக்களோடு மக்களாக மனசு விட்டு பேசணும், கண்ணீர் விட்டு அழணும் என்கின்ற ஒரு உணர்வின் அடிப்படையில் அந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணுறாரு. காவல்துறை காமிச்ச அந்த இடம் என்பது எட்டு மணி நேரம் நடத்தக்கூடிய நிகழ்வு நடத்தக்கூடிய இடமே கிடையாது. அப்போ அங்கே மீண்டும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி எங்கள் மீது ஒரு ஒரு பொய்யான ஒரு அவதூறை, ஒரு சதி செயலை செய்வதற்காக திமுக முயற்சி எடுக்குது. புரியுது? ஏற்கனவே அவங்க வந்து ஒரு சதி செயலில் செஞ்சாங்க. எங்களுக்கு வந்து இவங்க இப்படியெல்லாம் அரசியல் செய்வாங்களா, மக்களை கொன்று தான் அதிகாரத்துக்கு வருவாங்களா, அந்த அளவுக்குலாம் ரொம்ப கேடு கட்டவங்களா திமுக இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் அவங்க விழி அவங்க விரிச்ச வலையில எங்கள் தலைவர் போய் விழுந்துட்டார் கரூரில்.
இது அரசியல் சதி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்கிட்ட கேட்டா விசாரணை நடந்துகிட்டு இருக்குங்க, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு முன்முடிவுகளுக்கு எப்படி உங்களால வர முடியுது அப்படின்னு.
சரிங்க, விசாரணை விசாரணை நடந்து கொண்டு இருக்குல்லங்க. விசாரணை வந்து நீங்கள் ஒரு ஒன் நபர் கமிஷன் ஒன்று அமைச்சிங்கல்ல, விசாரணை நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே காவல்துறை உயர் அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி, ஐயா முதலமைச்சர், திமுக கட்சியில் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பில் இருப்பவர்கள் எல்லோரும், முரசொலி உட்பட எல்லாமும் இதற்கு காரணம் தவெக தான், நாற்பத்தி ஒரு பேரை கொன்னது விஜய் அவர்கள் தானே. எப்படி நீங்கள் சொல்லலாம்? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன தகுதி இருக்குது? அப்போ கேப் மாதிரித்தனத்தையும் மொல்ல மாதிரித்தனத்தையும் நீங்கள் பண்ணிட்டு எங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு எந்த அருகதையும் திமுக கிடையாது. திமுக என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியிடமிருந்து ஒரு ஒரு மீட்பு வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு சென்றாலும் மக்கள் ஏன் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக வராங்க?
நாங்கள் கோட்ரு கொடுத்தோமா, கோழி பிரியாணி கொடுத்தோமா, இல்லை ஐநூறு ஆயிரம் ரூபா காசு கொடுத்தோமா? எதுவுமே கொடுக்கலையே. மக்கள் ஏன் அப்படி நேசித்து ஏன் வராங்கன்னா, இந்த திமுக மீது இருக்கின்ற வெறுப்பு, இங்க இருக்கின்ற குடும்பாட்சி, இங்க இருக்கின்ற மன்னராட்சி அணுகுமுறை, இங்க இருக்கின்ற ஒரு சர்வதிகார சிந்தனை. எங்க புதிய தலைமுறைன்னு ஒரு சேனல் தலைவருடைய நிகழ்வை லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. நீங்க கருத்து சுதந்திரத்திற்காக போராடிய கட்சின்னு திமுக நீங்க சொல்றீங்களே, அப்ப அரசு கேபிள்ல இருந்து ஏன் புதிய தலைமுறை ஏன் நீக்குனீங்க? உங்களுடைய உங்களுடைய செய்தி நிறுவனத்துக்கு எவ்வளவு மிரட்டல் வந்தது? வெளிப்படையாக தான் நான் பேசுறேன். அப்போ கருத்து சுதந்திரத்திற்காக போராடுவோம், குரல் கொடுப்போம், சமூக நீதியை காப்போம், ஜனநாயகத்தை மீட்போம் என்று பேசுறதுக்கு திமுக காரன் எவனுக்கும் எந்த அருகதையுமே கிடையாது. அங்க நடந்தது ஒரு துக்க நிகழ்வு. இந்த முப்பது நாள் ஆன பிறகுங்க இன்னும் நாங்கள் அந்த வருத்தத்தை தான் இருக்கோம். அதற்காக வந்து அந்த நிகழ்வை நீங்கள் காரணமாக வச்சுட்டு தாவேக்கன்ற ஒரு கட்சி அழிச்சிடலாம், அவங்கள முடக்கிடலாம், அவங்கள வீழ்த்திடலாம், அவங்கள ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடலாம், ஒரு நாலு கேஸை போட்டால் ஓடி ஒளிஞ்சிருவாங்க அப்படின்ற தப்பு கணக்கெல்லாம் நீங்கள் போடாதீங்க. எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய திமுக என்கின்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத ஒரு சூழலை தமிழக வெற்றி கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்க போகுது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய தாய்மார்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளம் தலைமுறையரும் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. அவர்களே எங்கள் கூட இருக்கும்போது திமுக அதெல்லாம் ஏமாத்துதுங்க.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்திற்கு பிறகு அமைதி ஆயிட்டாரு, அவர் கொஞ்சம் நிலை குலைஞ்சு போயிட்டாரு, அவர் இதை எதிர்பார்க்கல, அரசியல்ல இந்த மாதிரியெல்லாம் நிகழுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது சொல்லலாம். அதுக்கு பிறகு ஒரு நிலை தடுமாற்றம், இது ஒரு தவெகவுக்கு பின்னடைவு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலேயே இவங்க வந்து ஒரு கட்டமைப்பு சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறப்ப இது மேற்கொண்டு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கே, மீண்டு வருவாரா விஜய் அப்படிங்கிற கேள்வியை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். உங்களுடைய பதில் சார்?
அதாவது எந்த பின்னடைவும் கிடையாது, எந்த தடுமாற்றமும் கிடையாது. சட்ட போராட்டம் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசை கொட்டு கொட்டு என்று மண்டையில் கொட்டியிருக்கிறது. சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலும் விசாரணை நடந்து கொண்டிருக்கு. தர்மம் எப்போதும் வெல்லும். அதாவது அதர்மம் வெல்றது மாதிரி நமக்கு தெரியும், ஆனால் கடைசியில் தர்மம் தான் வெல்லும். ஆனால் நீதி வந்து உறுதியாக வெல்லும். அங்கு சதி நடப்பதற்கு காரணம் யாரு, ஏன் சதி நடந்தது, நாற்பத்தி ஒரு பேர் இறப்பதற்கு யார் காரணம், உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை சிபிஐ உறுதியாக கைது செய்ய தான் போறாங்க. அதை நம்ம எல்லாம் பார்க்க தான் போறோம்.
சிபிஐ விசாரணையை கூட வந்து விமர்சிக்கிறாங்களே, இப்ப சிபிஐ விசாரணை வேண்டாம்னு பல பல கட்டங்கள்ல சொன்ன தவெக இன்னைக்கு அது
சிபிஐ சிபிஐ நான் அந்த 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 கழுசடைகளுக்கு ஒன்னே ஒன்று நான் சொல்றேன், அந்த கேடுகட்ட வாடகை வாய்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் கேட்கவே இல்லை, சரிங்களா? நாங்கள் கேட்டது வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் நம்ம கேட்குறோம். அதை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டு ஒரு ஒரு விசாரணை குழு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. சிபிஐ வந்து உச்சநீதிமன்றம் தானே கொடுத்தது. நாங்கள் எந்த இடத்துல எந்த இடத்துல நாங்கள் மனு போட்டிருக்கோம்?
பாஜகவுடைய வலைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தவெக போயிட்டு இருக்கு, அதனுடைய முதல் கட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்களே சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெக்கமே இல்லாமல் பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெக்கமே இல்லாமல் கேவலமாக பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? பாபர் மசூதியின் இடிப்புக்கு பிறகு பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? குஜராத்தில் இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்த பிறகு மோடி மிகவும் நல்லவர் என்று சொன்னவர்கள் யார்? மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை என்று பேசிய அந்த அயோக்கியர்கள்லாம் யார் பாருங்க, எல்லாம் திமுக கட்சி சார்ந்தவர்கள் தான். இவங்க தான் எங்களை சொல்லுவாங்க, எங்களை பிஜேபியோட பி டீம்னு. பிஜேபி என்கின்ற ஒரு கட்சியை சந்து முந்தெல்லாம் வளர்த்து விட்ட அயோக்கியம் யாரு? திமுக கட்சி தான். கருணாநிதி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, வாக்களிப்பீர் தாமரை சின்னத்துக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலையும் ரெண்டாயிரத்தி ஒன்னுலையும் வீதி வீதியாக ஓட்டு கேட்டவர்கள் யார்? அவர்கள் எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நாங்கள் யாராவது ஒருத்தராவது பிஜேபி ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, மோடி ரொம்ப ரொம்ப நல்லவருங்கன்னு நாங்கள் யாராவது சொன்னோமா? மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. அப்போ எங்களை பார்த்து விமர்சிப்பதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. பதட்டத்தில் உளறி கொண்டிருக்கிறாங்க, பயத்தில் உளறி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் வந்து மக்கள் டீம், மக்களுக்கான ஒரு டீம். அவங்க திரும்ப திரும்ப பிஜேபி இயக்குது, பிஜேபி பிஜேபிலாம் இயக்கவே இல்லை. கரண்ட் இப்போ கரண்ட் ஸ்டில் now எங்கள் தலைவரை இயக்கி கொண்டிருக்கிற ஒரே ஆள் எச் வினோத் மட்டும்தான் இயக்குறாரு, வேற யாரும் இயக்கலை. அதோட அந்த படத்தையும் முடிச்சுட்டு அவர் அரசியலில் தான் பயணிச்சுட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இது போன்ற ஒரு பொய்யான அவதூறுகளை மக்கள் நம்பிடுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை, மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அண்ணன் விஜய் அவர்களுக்கு மேலும் மேலும் ஆதரவு தான் அதிகரித்து கொண்டே செல்கிறது.
மக்கள் முன்னர் அடுத்து விஜய் அவர்கள் எப்போ?
இல்லை, அடுத்த கட்ட மக்கள் சந்திப்புக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. நம்ம வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்கள் மக்களை சந்திப்பார். அந்த தேதி இடம் குறித்தெல்லாம் நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பாங்க.
தலைவர், லாஸ்ட் கொஸ்டின். இப்போ தமிழக முதலமைச்சர் வந்து தன்னை வந்து அப்பா ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவை சம்பவம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அப்பா வந்து மாணவிக்கு நடந்த விஷயத்தை தடுக்க முடியல. எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
அவர் அப்பா கிடையாதுங்க, அவர் வந்து எம்டி டப்பா. நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா எந்த அப்பாவும் சாராயத்தை மக்களுக்கு ஊற்றி கொடுக்க மாட்டாங்க, எந்த அப்பாவும் கை கட்டி வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அதாவது அப்பா என்பவர் உண்மையை தான் பேசுவாங்க. அப்பா வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்காங்க. எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று அப்பா ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? அப்போ ஒரு அப்பாவா என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமா இல்லையா பிரதர்? கொடுத்தாரா? அப்போ அதுலேயே அவர் அப்பா என்கின்ற ஸ்தானத்தை மீறிட்டாரா இல்லையா? மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்வேன் என்று அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். எத்தனை மாணவர்கள் சரி எங்கள் அப்பா ஸ்டாலின் அவர்கள் நான் வாங்கின கல்வி கடனை தள்ளுபடி பண்ண போறாருன்னு சந்தோஷத்துல இருந்திருப்பாங்க. அந்த மகன்களை எல்லாம் ஒரு அப்பா ஏமாத்துவாரா? ஏன் இன்று வரை மாணவருடைய கல்வி கடனை அப்பா ஸ்டாலின் அவர்கள் ஏன் தள்ளுபடி பண்ணாம இருக்காரு?
அவரோட பையனை ஏமா இல்ல அவரை பையன் அவர் பையனை ஏமாத்தல, ஊர்ல இருக்கவங்க தானே ஏமாத்துறாங்க, அது ஏன் இவ்வளவு குற்றமா செய்றீங்க?
அப்போ ஊருக்கு ஒரு உபதேசம், உங்களுக்கு ஒரு உபதேசமா? அப்போ எதுக்கு வா அப்போ நீ என்ன எங் அதாவது உங்களை வந்து அப்பான்னு கூப்பிடுறதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன பெத்தவன் தாங்க எனக்கு அப்பா, ஊர்ல போறவனே நான் அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? அப்போ அது ரொம்ப ஒரு தவறுல. அப்போ என் அப்பா என்று சொல்றாங்க பெருமையா இருக்குன்னா அந்த அப்பா ஸ்தானத்துல நீங்க சரியான நபரா தான் ஒரே கேள்வி. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடக்கின்ற பொழுது வீதி வீதியாக சந்து சந்தாக திமுக கட்சி சார்ந்தவர்கள்லாம் போராடினீங்க. அக்கா கனிமொழி அவர்கள் கூட முகக்கவசம்லாம் அணிந்து போராட்டம்லாம் பண்ணாங்க. எங்க அக்கா கனிமொழி எங்க போனாங்க? ஏன் நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் விவகாரத்துக்காகவும் நீங்க போராடலை? கோயம்புத்தூர்ல நடந்த பாலியல் விவகாரத்துக்கு நீங்க போராடல. அப்ப எதிர்கட்சியாக இருந்தா நீங்க போராடுவீங்க, ஆளுங்கட்சியாக இருந்தா போராடக்கூடியவர்களை நசுக்குவீர்கள் என்றால் நீங்க தானே காட்டு மிராண்டிகள். அப்போ காட்டு மிராண்டிகளிடமிருந்து இந்த அதிகாரத்தை கைப்பற்றினால் நீங்க ஒரு மக்களாட்சியை உருவாக்க முடியும். அப்போ மக்களாட்சியை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அப்போ எங்களை வந்து அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியலங்க, கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியல.
தவெக பார்த்து பயப்படுதா திமுக?
கண்டிப்பா உறுதியாக பயப்படுது. அதற்காக தான் பல வாடகை வாய்களை வைத்து ஏன் வந்து சமூக வலைதளத்தில் எழுதணும், பல வாடகை வாய்களை வைத்து எதற்காக பேச வேண்டும், நேற்று வந்தவர்கள் எல்லாம் என்று உரிமையில் ஏன் பேசணும்? ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய கள ஆய்வுல இப்பவே எங்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் இருக்கு. முதல் வாக்காளர்கள் அதிகமாக வாக்கு யாருக்கு செலுத்துறாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் செலுத்துறாங்க. தாய்மார்கள், பெண்கள் அதிகமாக வாக்கு செலுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்குங்க வாக்கு செலுத்துவாங்கன்னு ஒரு கணிப்பு வைக்கிறாங்க. முதன்மையாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. திமுக தன்னுடைய அரசு அதிகாரிகளை வைத்து ஒரு கள ஆய்வு செய்யறாங்க. அந்த கள ஆய்வுல முப்பது சதவீதம் தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் ஆதரவு இருக்கிறது என்கின்ற ஒரு பயத்தை உணர்ந்துதான் தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது முடைக்கிறணும், முளையிலேயே கிள்ளி எரிந்து விட வேண்டும் என்று திமுக முயற்சி எடுத்தது. அதாவது வெட்ட வெட்ட சரிஞ்சு விழுறதுக்கு நாங்கள் ஒன்றும் வாழை மரம் கிடையாது. நீங்கள் எவ்வளவுதான் அருவா தூக்கி வெட்டிக்கிட்டே இருந்தாலும் உங்கள் கை வலிக்கக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய ஆலமரம். அதனால் நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த வடிவத்தில் எங்களுக்கு எதிர்ப்பை உருவாக்கினாலும் அதை முன்னாடி நின்று தடுக்கக்கூடிய லட்சோப லட்சக்கணக்கான போர்ப்படை தளபதிகள் அண்ணன் விஜய் அவர்களுடைய பக்கபலமாக இருக்கிறோம். தாய்மார்கள் பக்கபலமாக இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க. எல்லோரும் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன கவலை? ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாய்க்கிலேயே பேசுறாரு. அந்த ஓரணியில் தமிழ்நாடு பரந்தூர் விவசாயிகள் இருக்காங்களா இல்லையா? ஆயிரத்தி ஐநூறு நாட்களை கடந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. விளைநிலத்தை அழித்து விட்டு அந்த இடத்தில் விமான நிலையம் கூடாது என்று. ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின்னா வேங்க வயல்ல மலம் கலந்த தண்ணீரை குடித்த அந்த அப்பாவி மக்களை ஏன் இன்று வரை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கவே இல்லை? மக்களுடன் ஸ்டாலின் சொல்றீங்களே, அப்ப அந்த வேங்க வயல் மக்கள் மக்களோடு இருக்கிறாங்களா இல்லையா? தூய்மை பணியாளர்கள் அமைதியான முறையில் போராடுகின்ற பொழுது அந்த மக்களை காவல்துறை வைத்து தடியடி செய்ய வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? மக்களோடு ஸ்டாலின் சொல்றீங்களே, தூய்மை பணியாளர்கள் மக்களோடு இருக்காங்களா இல்லையா? அப்ப இதற்கெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லுவாங்களா?
இப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்காங்க. இதை மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இருக்குது. அப்போ எல்லோரையும் அரவணைத்து செய்யக்கூடிய ஒரு அன்புள்ள கொண்ட தலைவராக அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம். உங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் ஆதரவு கொடுங்க.
நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி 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 நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.